Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸ்க்காக ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாங்கியாச்சு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் இங்கே ஹைதராபாத்தில் எங்கே போய் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கோட்டி சுல்தான் பஜார், அங்கே தான் வந்து இந்த டைம் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸ்க்காக நாங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ண இடம். ஸோ அதுக்கான வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னெல்லாம் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த டைம் நான் வந்து குர்த்தி செட் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ரொம்ப சாஃப்ட்டு, எல்லா ட்ரெஸ்ஸஸுமே வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிது. ஸோ ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லோ அண்டு மெரூன் கலந்த மாதிரி இருக்க ஒரு குர்த்தி செட்டு தான். ஒரு லாங் குர்த்தி செட்டு தான். அதோடைய டிசைன், நெக் டிசைன் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இன்னொன்று ஃபுல் ஹேண்ட்ஸ் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்க. இந்த நெக் பேட்டர்ன் வந்து எனக்கு நல்லாவே பிடிச்சிருந்தது. இந்த நெக் பேட்டர்னும் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து வந்து ஹேண்டுக்கும் வந்து அதே மாதிரி டிசைன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஃபுல் செட் குர்த்தி தான் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கு மேட்சாக பேண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. பேண்ட் வந்து நார்மல் நம்ம ஸ்டிச்சிங் பேண்ட்டு தான் பாருங்கள். அதுவுமே இப்போ ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ செட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து லேஸ்லாம் வச்சுருந்தது. அடுத்து அதுக்கான ஷால் வந்து ரொம்ப லென்த்தாகவும் இருந்தது, சூப்பராகவும் இருந்துச்சு. காம்பினேஷன் பார்க்கும்போது எனக்கு இந்த ஷாலோடைய கிளாத் வந்து ரொம்ப பிடிச்சிது. ஷாலோட கலருமே வந்து நல்லா லென்த்தாக சூப்பராக இருந்துச்சு பாருங்களேன். ஸோ இது வந்து ஷாலு பேண்ட்டு லென்த்தான ரொம்ப சூப்பர் சாஃப்ட் கிளாத்தில் இருக்கிற குர்த்தி தான். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைம் வந்து நான் வந்து குர்த்தி செட் தான் வந்து வாங்கியிருக்கேன். அது ஏன் எதுக்காகன்றத வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த செட் வந்து ப்ளூ அண்டு ஒயிட் கலந்த மாதிரி. இது வந்து நார்மல் நம்ம ஃப்ளவர்ஸ் பேட்டர்னில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னும் டேகுமே நான் எடுக்கல. நான் எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்றதையும் மென்ஷன் பண்ணுறேன். இந்த பேட்டர்னுமே வந்து நெக் பேட்டர்ன் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. நெக்கில் வந்து அழகாக வந்து அவங்க வந்து டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அடுத்து இது வந்து three fourth hand, normal three fourth hand தான். இதுவுமே வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். நான் ஃபுல் நம்மளுடைய ஃபுல் ஃப்ராக் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபுல் கவர்டாக இருந்துச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக ஆப்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கிளாத் வைஸில் இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் வந்து இதை சூஸ் பண்ணேன். அதுக்குமே வந்து பேண்ட் வந்து செட்டாக கொடுத்துருந்தாங்க.
பேண்ட்டு. இதில் வந்து நார்மலாக அவங்க ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு லேஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இதுவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு கிளாத் வைஸில். அதுக்கான ஷால் வந்து இது இதுவுமே வந்து ரொம்ப லென்த்தியான ஷால் தான். ஸோ இது வந்து ரெண்டாவது குர்த்தி செட் மாடலு. அடுத்து ஒரு காஃபி கலர் கலந்த மாதிரி இருக்கும். காஃபியும் வந்து பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ் பேட்டர்ன் கலந்த மாதிரி இருந்துச்சு. இதுவுமே எனக்கு பர்டிகுலராக பிடிச்சிது. இந்த இந்த கலர் வந்து என்கிட்ட கிடையாது. ஸோ ரேராக இருக்கவே நான் வந்து இந்த கிளாத் வந்து சூஸ் பண்ணி எடுத்தேன். இதுவுமே வந்து ஃபுல் ஃபுல்லாக அப்படியே கவர் ஆகிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு இந்த குர்த்தி செட்டுமே. பாருங்கள், இந்த நெக் பேட்டர்னுமே எனக்கு நல்லா பிடிச்சிது. இதுவுமே வந்து த்ரீ ஃபோர்த்து ஹேண்டு தான். இதுக்கான பேண்ட் வந்து அவங்க ஆல்ரெடி வந்து ஸ்டிச்டு மாடல் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், இது வந்து பேண்ட்டு. அடுத்து வந்து ஷால் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலில் வந்து ரேஸ் கொடு லேஸ் கொடுத்து ரொம்ப லென்த்தியாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும். இதில் இது த்ரீ செட்டு இந்த பீஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா த்ரீ பீஸு ஆக்சுவலாக three piece thousand eight hundred and ninety நைனுன்னு இருக்கும் பாருங்களேன். ஸோ மொத்தம் வந்து த்ரீ பீஸு குர்த்தி செட் இது. இது வந்து நம்மளுக்கு ஆஃபர், கிறிஸ்மஸ் ஆஃபரில் வந்து thousand eight hundred and ninety nine, almost thousand nine hundred. சூப்பரான ஒரு காம்போ ஆஃபரில் நாங்கள் எடுத்திருந்தோம். பாருங்கள், திருப்பியும் காட்டுறேன், தெரியுதான்னு தெரியல. Three piece set. So இது வந்து நல்ல காம்போ ஆஃபரில் நான் எடுத்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. ஏன்னா நம்ம கிளாத் வைஸில் சூப்பராக இருக்குது. அதுக்கான ஷால், அதுக்கான பேண்ட் எல்லாமே கொடுத்துட்றாங்க. எந்த எந்த சைஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். டபுள் எக்ஸ்எல் இருந்துச்சு, எக்ஸ்எல் இருந்துச்சு, எல் எல்லாமே, ஸ்மால், மீடியம் எல்லாமே இருந்துச்சு. ஸோ எந்த செட்டு எடுத்தாலும் காம்போ ஆஃபரில் த்ரீ பீஸ் வந்து thousand eight hundred and ninety nine, thousand nine hundred. So நீங்கள் போனீங்க அப்படின்னா கோட்டி சுல்தான் பஜார் ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் இது இப்போ கூட அவைலபிளாக இருக்கும். நான் வந்து இந்த டைம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இது வந்து சூப்பரான கிளாத்தில் இவ்வளோ ஸ்லோயஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கிறது வந்து பெரிய விஷயந்தான். வேணுன்றவங்க கண்டிப்பாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏன் வந்து இந்த டைம் இதை எடுத்தேன்னு வந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக மேரேஜ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமும் எப்பயுமே வந்து சாரீ இல்லை கிராண்ட் ஃப்ராக்கு அந்த மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். இயர்லி இயர்லி அதே மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணுறது. இந்த வருஷம் டோட்டலாக பிளானை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா எல்லா வருஷமும் நம்ம வந்து ரொம்ப அதிகமான ரேட்டில் எடுத்துக்கிறோம் சாரீ. ஆயிரம் ரெண்டாயிரம்ல ரேட்டில் எடுத்து வைக்கிறோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே வீட்டில் தூங்கிட்டு தான் இருக்குது. ஏன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஹைதராபாத்தில் இங்கே இருக்கோம். இங்கே நம்மளுக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸு, கல்யாண வீடு எதுவுமே இருக்காது. எனி டைம் வீட்டில் தான் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுக்கு எந்த ஃபங்க்ஷன் வீடு எ எதுவுமே இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது அவ்வளோ தூரம் நான் ஒரு ஒரு டைமும் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்னு எடுத்து வச்சுட்டு வீட்டில் தூங்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து அந்த மாதிரி மணி வேஸ்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டே ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு போயிட்டேன். இந்த டைம் நான் எதுவுமே கிராண்டாக எடுக்க மாட்டேன், என்னோட யூசேஜுக்காக தான் வந்து இந்த இந்த தடவை ட்ரெஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஏன்னா நம்ம மணியை வேஸ்ட் பண்ணுறது அது ஒரு பக்கமாக இருந்தாலும் அவ்வளோ தூரம் நம்ம எடுத்து ஒரு டைம் ரெண்டு டைம் தான் யூஸ் பண்ண முடியுது. போன டைம் கிறிஸ்மஸுக்கு வந்து டூ தௌசண்ட் ரேட்டில் வந்து ஒரு சாரீ எடுத்தேன். அது ஒரே நாள் தான் கட்டினேன். அது அப்படியே வீட்டில் வந்து பீரோவில் தூங்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி தான் வருஷா வருஷம் எனக்கு நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா வீட்டில் தனியாக யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக யூ பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு டைலாக் வேணால் சொல்லலாம், எடுக்கிறோம் பீரோவில் தூங்குது ரிப்பீட்டு, எடுக்கிறோம் பீரோவில் தூங்குது ரிப்பீட்டு, இப்படி தான் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இதனால வந்து இந்த வருஷம் அந்த மாதிரி இருக்கவே கூடாது, எடுக்கிறத யூஸ் பண்ணி போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு போயிட்டேன். குர்த்தி செட்டாக இருந்தாலும் எனக்கு சாஃப்ட் கிளாத்தாக சிம்பிளாக இருந்தால் போதும், நான் வந்து இந்த தடவை வந்து மணியை வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஏன்னா எல்லா டைமும் பீரோவில் தூங்குறதை விட இந்த டைம் வந்து நான் யூஸ்ஃபுல்லாக வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து சம்மதிக்கல ஃபஸ்ட்டு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கன்வின்ஸ் பண்ணி இந்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துறேன். உங்களில் யாராவது இதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் வந்து ரெகுலர் யூசேஜாக இருந்தால் நம்ம கொஞ்சம் கிராண்டாக எடுக்கலாம். ரெகுலர் யூசேஜ் இல்லாததுனால நான் வந்து இந்த டைம் சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக ரொம்ப சூப்பராக எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்திருக்கேன். அடுத்து பாப்பாவுக்கு என்ன எடுத்தேன் அப்படின்றத காட்டுறேன். ஆல்மோஸ்ட் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க வீடியோலேயே. பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன்ஸில் தான் எடுத்திருந்தேன். அவளுக்கு வந்து இந்த மாதிரி ஹேண்ட் பேட்டர்ன் கிடையாது. இந்த தடவை இந்த ஹேண்ட் பேட்டர்ன் அமைஞ்சிருக்கு அவளுக்கு டிஃப்ரெண்ட்டாக. ஹேண்ட் பேட்டர்ன் ரொம்ப பூ சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று இங்கே லேஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்து இது வந்து ஒரு ஏதோ செயின் செட் மாதிரி இருந்துச்சு ஃப்ரண்ட் நெக்கில். இது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு, பார்த்தோன்னே பிடிச்சிச்சு பாப்பாக்கு. ஏன்னா கிறிஸ்மஸ் நம்ம தலையில தொப்பி வைக்கும் போது இது போடும் போது ஆப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து சைட் பேக் கொடுத்துருந்தாங்க பாப்பாவுக்கு. இங்கே பாருங்க, சைட் பேக் மேட்சிங்காக இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து மேட்சிங்காக இருக்க மாதிரி சைட் பேக்கு. இது எவ்வளோன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கன்றதுனால ஃபஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி சொன்னாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் பார்கெயின் பண்ணி கம்மி பண்ணி கம்மி பண்ணி டூ ஹண்ட்ரடுக்கு கொண்டு வந்தோம். அதுக்கு மேலே கம்மி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்மளுக்கும் பிடிச்சிருச்சு. கிளாத் வைஸில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பேட்டர்ன் வைஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதுக்கேற்ற பேக்லாம் வேறு தந்திருந்தாங்களா. ஸோ அதனால் வந்து இந்த டைம் இப்படி இருக்கட்டும் பாப்பாவுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஆப்டாக இருந்துச்சு இது. அதனால் அவளுக்கு இந்த ட்ரெஸ்ஸு இது க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது நல்லா இருக்கா அப்படின்னு, வித்து பேக்கோட.
அடுத்து பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு தலையில் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா தொப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வாங்கிட்டோம். இந்த தொப்பியோடு சேர்த்து அவள் போடும் போது அழகாக இருப்பாள், ரொம்ப அழகாக மேட்சிங்காக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா ட்ரெஸ்ஸுமே வந்து ஒயிட்டு ரெட்டு, இதுவுமே வந்து ஒயிட் ரெட்டு, ஸோ அழகாக ஆப்டாக இருக்கும். ஸோ இது வந்து பாப்பாக்கான ட்ரெஸ்ஸு. அடுத்து வந்து நாங்கள் ஸ்ட்ரீட் ஷாப்பிங் தானே போனோம். அங்கே வந்து பாப்பாங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சூப்பர் பெஸ்ட் குவாலிட்டி வைஸில் வந்து வீட்டு ரஃப் யூஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் நிறைய இருக்கும். அதனால வந்து பாப்பாவுக்கு தேவையான ட்ரெஸ் வந்து நான் எடுத்திருக்கேன், அதையுமே காட்டுறேன். இங்கே பாருங்க, இது வந்து பாப்பாவுக்கு வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நான் எடுத்த ட்ரெஸ்ஸஸ்ஸு. இது வந்து எப்படின்னா ஃபோர் பீஸு டூ ஹண்ட்ரட் ருபீஸுன்னு தந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க ஃபோர் பீஸ் வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரட்லாம் தர முடியாது, பார்கெயின் பண்ணி எங்களுக்கு கம்மி கம் ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாக கொடுங்க, டூ ஹண்ட்ரடுன்னு வச்சு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அவங்களுமே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாலு பீஸ் செட்டு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸு. ஒன்று ஒன்றா காட்டுறேன். வீட்டுக்கு பாப்பாங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஃபுல் கவராக இருக்கிற மாதிரி ஃப்ராக்கு நல்லா இருக்கான்னு பாருங்கள். காட்டன் காட்டன் தான் இது. அடுத்த செட்டு வந்து இது ஒரு மாதிரி சாக்லேட் கலர் வித் ஒயிட்டு. அடுத்து பிளாக் அண்ட் ஒயிட் செட்டு. அடுத்து இதுவுமே வந்து navy blue and white. So இந்த நாலு செட்டு ஃப்ராக்குமே டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு தந்தாங்க ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில். நான் திருப்பி திருப்பி மென்ஷன் பண்ணுறேன், ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் தான் நாங்கள் வாங்கினோம். ஸோ இதுவுமே வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து வர்த்தான்றதை எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக ஒரு ட்ரெஸ்ஸோட ரேட் வந்து ஃபிஃப்டி வருது கணக்குப்படி பார்த்தோன்னா. அவ்வளோதாங்க. இவ்வளோதான் வந்து நாங்கள் இந்த டைம் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ். ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டோம். மனசுக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாங்கிட்டீங்களா? உங்களுடைய செலப்ரேஷன்ஸ்லாம் எப்படி போயிட்டுருக்குன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.